இன்றைக்கி எங்கள் வீட்டில் பரணி தீபம் தான் ஏற்ற போகிறேன். ஈவினிங் ஒரு ஆறு இருபதுக்கு மேலே தான் பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஆறு மணி போல் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். கோலம் போடும்போதே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாதி தூரம் கோலம் போட்டுட்ருக்கும் போதே கோலம் அழிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மழை நின்னதுக்கப்புறம் தான் மறுபடி கோலம் போட்டிருந்தேன். பரணி தீபம் வந்து அஞ்சு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரே விளக்கில் அஞ்சு முகம் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கும், அது இல்லாமல் அஞ்சு அகல் விளக்கு ரெண்டுமே நான் ஏற்றிருந்தேன். வீட்டுக்குள்ளே வச்சே விளக்கு ஏற்றலான்னு தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு வாசலில் வச்சு விளக்கு ஏற்றலாம், வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி ரெண்டு குத்து விளக்கு லக்ஷ்மி விளக்கு ரெண்டுமே இருக்கிறதுனால வாசலில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலான்னு வாசல்லையே நான் வச்சுட்டேன். ஆனால் மழை வந்ததுனால விளக்கு எரியவே இல்லை, காற்றும் அதிகமாக அடிச்சுட்டே இருந்தது. ஸோ அதனால் விளக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வரையும் நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே விளக்கு அப்படியே தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. காலையிலேயே வந்து சாமி ஜாமான் எல்லாம் நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் மஞ்சள் குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டு பூஜை ரூம் எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க. பூஜை ரூம்னா ரூம் கிடையாது, ஒரு செல்ஃபில் ரெண்டு செல்ஃபில் வச்சுருப்பேன். இப்போ என்னென்னா அந்த ரெண்டு செல்ஃபை வந்து எடுத்துட்டு இப்போ வந்து மேலே அதே செல்ஃபில் மேலே வந்து நான் வந்து சாமி இடத்த வந்து மாற்றி வச்சுருக்கேன். வர்றவங்க வீட்டுக்கு வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கீழே பார்த்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது, குனிஞ்சு பார்த்து கும்பிட்ற மாதிரி இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் மேல் செல்ஃபில் ரெண்டு செல்ஃபை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே மாதிரி பெரிய முருகன் ஃபோட்டோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த முருகனை மாட்டி பரணி தீபத்தன்னைக்கு விளக்கு ஏற்றிடலான்னு சொல்லி செட் பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் முருகனை வச்சு நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதுவும் கார்த்திகைக்கு முதல் நாள், பெரிய கார்த்திகைக்கு முதல் நாள், ரெண்டாவது பரணி தீபத்தை அன்னைக்கு வைக்கிறதுனால முருகனுக்கு ஸ்பெஷலாக வந்து பால் பொங்கல் செஞ்சு பிரசாதமாக வச்சு நம்ம சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு பால் பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து முருகனை வந்து இப்படி தான் வச்சுருந்தோம். இன்னும் பூஜை ரூம் வேலை வந்து ஃபுல்லாக முடியலை, இன்னும் சாமி ஃபோட்டோஸ்லாம் வந்து மாட்ட வேண்டியது இருக்குது. என்னென்ன we photos வந்து நான் மாட்டினேங்கிறது வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள்கிட்ட நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பூஜை ரூம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.